ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து நான் கை சுத்து முறுக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து பச்சரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் உணர்த்திட்டு மிக்சியில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். நல்லா இப்போ அதுக்கு வந்து முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து இப்போ நான் வந்து நல்லா சலிச்சுக்கிறேன். நல்லா நைஸாக அடிச்சுட்டு இப்போ அதால் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். நல்லா ச சலித்த மாவு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். வீட்டிலே இடித்து வச்சுருக்கேன், மிக்சி கப்பிலே இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஈரம் இருக்கும். நம்ம ஈரம் இருக்கும்போதே நம்ம வந்து அமுக்கி வச்சுக்கணும், மாவை உணர விடாமல். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் அதுக்கு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு அதை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன் நான். இப்போ நல்லா கரைச்சி வச்சுட்டு இப்போ மாவில் என்னென்ன போடலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ அதுக்கு எள் தேவையான அளவு, வெள்ளை எள் தான் இருந்தது, அதை போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து உளுந்து பொடி போட்டிருக்கேன். வெண்ணெய் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ போட்டு நல்லா நான் பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த பெருங்காய தண்ணியை ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஊற்றாதீங்க. வெண்ணெயை போட்டு நல்லா கையால் நல்லா வெண்ணெயை போட்டு நல்லா மாவோட திரட்டி பிசைஞ்சு விட்ருங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா தான் நம்ம வந்து இந்த பெருங்காய தண்ணியை ஊற்றணும். மாவு இடிக்கும்போது நல்லா வந்து உணர்த்திட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு லைட்டாக துணியில் உணர்த்தி கையில் ஒட்டாத வர எடுத்த பிறகு தான் நம்ம வந்து இடிக்கணும். இப்போ பாருங்கள், நான் பெருங்காய தண்ணியை ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிட்டு தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த சப்பாத்தி மாவு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் இழுத்து நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். எல்லாம் ஒன்று போல் திரண்டு வந்துருச்சு. நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் இந்த மாவு. நல்லா லூஸாக இப்படி இருக்கணும், இந்த அளவு இருக்கணும். இப்போ தான் முறுக்கு சுற்றுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் கொஞ்சோண்டு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி பதம் வந்து இப்படி இருக்கணும். நல்லா அந்த வெண்ணெய் எல்லாம் நம்ம சேர்ந்து வரும்போது கையில் பின்னுறதுக்கு நல்லா கையில் ஒட்டாமல் வரும். அந்த வெண்ணெய் வந்து அந்த சொல்ல அளவு போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சுட்டு அடுத்ததாக நான் சுற்றி காமிக்க போகிறேன் பாருங்கள், எப்படி சுற்றலாங்கிறத. ஒரு பட்டர் ஷீட் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பாட்டில் மூடி ஏதாவது சின்னதாக நம்ம ரவுண்டுக்காக எடுத்திருக்கோம். இப்போ மாவை எடுத்துகிட்டு இப்போ நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி தான் சுற்றணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா இருக்கும்போது மாவில் பச்சரிசி மாவில் நம்ம சுற்றிக்கிட்டே வந்தோம்னா அது பழக்கத்துக்கு வந்துடும். புதுசாக நம்ம சுற்றும் போது ஒரு ரெண்டு மூணு முறுக்கு இப்படி தான் போகும். அப்புறமா பழக பழக நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும் பாருங்கள். இப்போ நான் அடுத்ததும் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். மூடியை நடுவில் வச்சுட்டு மூடியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா அது மூடியில் ஒட்டாது மாவு. இப்போ இப்படியே சுற்றிக்கிட்டு வரேன் பாருங்கள். இல்லை ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. மாவு மட்டும் நைஸாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பின்னுறதுக்கு அழகாக வரும், கையில் ஒட்டாமல். இதை மாதிரி வந்து ரெண்டு பிரி மூணு பிரி எத்தனை பிரி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ சும்மா ரெண்டு பிரி மட்டும்தான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதே மாதிரியே நான் கிட்டக்க இப்போ சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி கையில் லைட்டாக அமுக்கி விட்டு இப்படி முறுக்கிக்கிட்டே வர வேண்டியதுதான்.
பாருங்கள், மாவு மட்டும் நம்மளுக்கு நைஸாக இருந்துச்சுன்னா அந்த வெண்ணெயோடு கலந்து வரும்போது மாவு பிரிஞ்சு உடையாமல் வரும். அப்படியே வழவழன்னு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு முறுக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் இதேமாரி பட்டர் ஷீட்டில் முறு இது பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இல்லை நீங்கள் துணியில் போட்டிங்கன்னா உடனே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த முறுக்கெல்லாம் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் துணியில் போட்டிங்கன்னா அப்படியே தோசை திருப்பியால் எடுக்கும்போது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். நான் சும்மா பட்டர் ஷீட்லேயே போட்டேன், கொஞ்சம் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். துணியில் போடும்போது உங்களுக்கு ட்ரையாகிற மாதிரி தெரியும். எண்ணெயெல்லாம் வெண்ணெயெல்லாம் அது இழுத்துக்கும் துணி. அதனால தான் நான் பட்டர் ஷீட்டில் போட்டு சுற்றி காமிச்சிருக்கேன். பேப்பர்லேயோ இதுலேயோ போட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, பிளாஸ்டிக் ஷீட்டில் சுற்றிக்கலாம் வேணால். பேப்பர்லெல்லாம் போட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து எண்ணெயை குடிச்சிக்கிட்டு மேலே வர வரன்னு பொறி பொறியாக ஒரு மாதிரியாக இருக்கும், வழுவழுன்னு வராது. அதுக்காக தான் இப்படி சுற்ற ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப லோவாக வச்சாலும் எண்ணெய் குடிக்கும், ரொம்ப ஹையாக வச்சா கரிஞ்சு போயிடும். இது இந்த இது வந்து பலகாரத்துக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இதே டிப்ஸு தான் எப்பயுமே. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா க சொர சொரப்படம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துட வேண்டியது தான். ஈஸியாக சுற்றிடலாம், ரொம்ப ஈஸியானது தான் இது, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் சொர சொரப்பு அடங்கிடுச்சு, எல்லாமே சுத்தமாக அடங்கினோன்னே நான் எடுத்துட்டேன் பாருங்கள். பெரட்டி போட்டோன்னே ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு போட்டது வேகிறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும். பெரட்டி போடும்போது உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது நான் இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் போடணும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் துணியில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அடுத்த இடம் நான் போட்டுட்டு இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்த இடம் எடுத்துட்டேன். இப்போ அடுத்த இடம் போட்டுட்டேன். இப்போ நாலு முறுக்காக போட்டுட்டேன். எண்ணெய் இருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் முழுகிற அளவுக்கு போடுங்க, ரொம்ப வந்து இது பண்ணாதீங்க. இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு நம்ம அப்படியேவும் தோசை திருப்பியோடையும் உள்ளே விட்டுறலாம். விட்டுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து கையாலே எடுத்து எடுத்து போட்டுட்டேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் தோசை திருப்பி எடுத்து காமிச்சேன். இப்போ பாருங்கள், எல்லாம் சொர சொரப்பு அடங்கினோன்னா நம்ம எடுத்துட வேண்டியது தான். நல்லா சுத்தமாக அடங்கினோன்னா நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியானது தான். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அடுத்ததாக வந்து இது முடிச்சுட்டு அடுத்தது இதிலே மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு செஞ்சு காமிக்க போகிறேன். மிளகா அரைச்சி, பூண்டு மிளகாயும் அரைச்சி போடலாம். நான் மிளகாத்தூள் போட்டு உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக தனி மிளகாத்தூள் போட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது தூள் போடாமல் நான் செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் தூள் போட்டு செய்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து கலரே வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். அது சுத்த வெள்ளையாக இருந்துச்சு. இது வந்து தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் அதே மாதிரியே சுற்றிட்டேன். அதே பக்குவம் தான் இதுக்கும். ஆனால் தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். பூண்டு மிளகாத்தூளும் அரைச்சி வடிகட்டி கூட நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். அது மாதிரியும் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா திகட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் பூண்டு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது சொர சொரப்பு அடங்கணுன்னா நம்ம எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியானது தான். இந்த கோகுலாஷ்டமிக்கு இதை மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சுற்றுறது மட்டும் நம்ம சும்மா வெறும் மாவில் நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா பழக்கத்துக்கு வந்துடும். அது ரொம்ப ஈஸியானது தான், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இதெல்லாம் சும்மா கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு ஒரு அரை டம்ளர் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கலர் முறுக்குமே அதே கலர்லேயே தான் இருக்குது. உங்களுக்கு மிளகாத்தூள் போட்டதுக்கான இது எதுவுமே தெரியல பாருங்கள். தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அதே மாதிரியே தான் இருக்குது பாருங்கள். நான் அடுத்த இடும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு இதுக்கும் நம்ம வந்து சுற்றும் போது அந்த கலர் பொடி போட்டு கலர் பிசைஞ்சிருக்கிறதுல தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஆனால் எடுத்தால் கலர் எல்லாமே ஒரே கலராக தான் இருக்குது பாருங்கள். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸே இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், சொரசொரப்பெல்லாம் அடங்கணுன்னா எடுத்துட்டோம்னா சூப்பரான சுத்து முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. இது கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு கோகுலாஷ்டமியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.